நெல்லை இப்படியும் அரிசி ஆக்கலாமா? தொழில்நுட்பத்தின் அதி உச்சம்! வெளிப்படை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு வந்திருக்கிற வங்கின்னு சொல்லி பார்த்தீங்க என்றால், கொடிகாமம் நகரை அண்மித்த பகுதியில் உள்ள ஒரு அரைக்கும் ஆலை ஒன்றுக்கு தான். அதாவது பழனி முருகன் அரைக்கும் ஆலை. இது வந்து கொடிகாமம் கச்சா வீதியில வந்து அமைந்திருக்கு. இங்க வந்து அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய நெல் குத்தும் இயந்திரம் ஒன்று இருக்கின்றது. இதைத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
இந்த மில்லை பற்றி சொல்லுங்க பாப்போம். இதுக்குள்ள வந்து நெல் போடுறது.
ஓ, நெல் போடுறது.
இதுக்குள்ளால போய்
ஏர் மூலம் அந்த மேலே போய்.
ஏர்லாம் போகுது.
அரி இதுக்கு வந்து விழுகுது.
இதுக்குள்ள வந்து துப்புரவு செய்யுது.
ஓ, வந்து விழுந்து துப்புரவு செய்து.
இதுக்கு அப்புறம் எங்க போகுது?
கீழால பொலிசருக்கு போகுது.
எங்க போகுது?
பொலிசருக்கு நேர.
இது வந்து?
இது கழிவு, அது மண்ணுகள்.
அதுகள் கொட்டுப்படும் இதுக்கு.
இதுக்குள்ள வரும்.
இதுக்குள்ள தவிடு.
ஓ, தவிடு.
உமி அதால மேலால போகுது.
அது மேலால போகுது. அரிசி துப்புரவாக்கி வந்து அதுல இருந்து பொலிசருக்கு வருது.
Right, right. இது
இங்க பொலிசருக்கு இது மேலால.
இதெல்லாம் ஏர் வேலைப்பாடு தான்.
அதுவும் ஏர் வேலைப்பாடு.
எத்தனை மோட்டார் இருக்கு? ஆறு மோட்டாரா? பொலிசருக்கு வந்து இங்க வருது.
ஓ, இங்க வருது.
இதுக்கு வந்து இது என்ன ரெண்டு பக்கத்துக்கும் இது இருக்கு?
இது வந்து அந்த சப்பி இருக்குல்லோ, அந்த சப்பியை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து திருப்பி அந்த சப்பி கடைசியாக நாங்கள் திருப்பி ரிப் பண்ணி எடுப்போம்.
ரைட்.
நல்லதா இங்கே.
இது வந்து
இது வந்து இப்போ
இதுக்கு கொட்டுப்பட்டு இங்கால வருது என்ன?
ஓ, இதுக்கு தட்டி இங்கே இதுக்கு தீட்டுறதுக்கு வருது.
ரைட். இதுக்குள்ளால. ஒரே தரத்திலேயே எந்த அளவுக்கும் தீட்டி கொள்ளலாம்.
ஒரே இடத்துல அந்த
அப்ப இது உங்களுக்கு எடுத்த பிறகு வந்து உங்களோட வேலை வந்து எப்படி?
வேலை லேஸ்.
லேசா இருக்கு. இதுக்குள்ள வந்து துப்புரவாக்குது என்ன? துப்புரவாக்கி எதுக்கால கொட்டுப்படும்? இதுக்காலேயே? இதுக்காலே கொட்டுப்படும். இதாலே.
இந்த இடம் தான் இப்ப தீட்டுற. இப்ப தீட்டாம இருக்கு. இதுதான் தீட்டா போகும். ரைட். இது தீட்டி வேணும். தீட்டுறதுக்கு வந்து அளவுல செக் பண்ணி வாங்கும்.
இது செக் பண்ணா இது
இப்ப நல்லா தீட்டணும் வந்தால் என்ன மாதிரி இங்கே செக் பண்ணணும் இதுல. ஒருக்கா தான் திருப்பி எடுத்து போட தேவையில்லை. ஒரே தரத்துலயே. இப்ப நல்லா தீட்டணும்னு சொல்லி சொன்னா இந்த பால் வழி வரணும் வந்தா
பால் பண்ணி அவன் கையில வச்சாச்சு.
அது
நாங்க இதுல ஒன்றை ஒன்றோட வைக்கிறோம்.
என்னதான் வைக்கிறோம்?
ஒரு எண்ணு ஒன்றை வைக்க.
ரைட். இது ஒன்று ஒன்று ஒன்றா வச்சா சரி.
அப்படி ஒன்று ஒன்றா வச்சு வந்து இந்த பால் வழியா.
ஆ,
அந்த வந்துட்டு.
ஆ, சரி, சரி.
அதுதான் செஞ்சுட்டு கணக்காய்.
இது அமர்த்தினா சரி, அப்ப அமர்த்தா வந்தா பால் வழியா வரும்.
என்ன கொண்டா விட்டால் நல்ல பண்ணையாது. என்ன கொண்டா குறை பண்ணதான்.
ரைட், ரைட்.
அதான் நாங்க குறைச்சி குறைச்சி விட்டார்.
சரி, சரி. ஒரு மூடை நெல் வந்து இந்த மிஷினால எவ்வளவு நேரத்துல குத்தலாம்?
10 நிமிஷம் தான்.
10 நிமிஷம் தான்.
72, 70, 10 நிமிஷம் தான்.
70 கிலோ.
ஓ.
தீட்டி அரிசியா எடுக்கிறதுக்கு.
ஓ, 10 நிமிஷம் பண்ணுவேன்.
10 நிமிஷம் தான். அப்ப இது என்ன உள்ள உள்ள உருண்டை உருண்டையா கிடக்கு?
அந்த அரிசி இந்த நெட்டியை உருட்டி உருட்டி அந்த இது கிடக்கும்.
ரைட், ரைட். இந்த நெட்டை க்ளீன் பண்றது.
க்ளீன் பண்ணி, க்ளீன் பண்ணி விட்டா
ரைட்.
வாய்க்கா நாங்கள் அவுட்டு வைக்கிறோம். 25 வாய்க்கா அவுட்டு வச்சுட்டு, நாங்கள் இப்போ உண்டை உண்டா இப்போ கொட்டி கொண்டு இருக்க வேண்டியா. முடிய முடிய கொட்டி கொண்டு போய் இங்கால வாய்க்கா பிடிச்சி கொண்டு இருக்க வேண்டியா.
இந்த மில் வந்து உங்களுக்கு சுலபமா இருக்கும்?
எவ்வளோ சுலபம்? நல்ல சுலபம், நல்ல இது. அதுக்கு என்ன ஒரு மூளை விட்ட உடனே தெரியும். எவ்வளோ சுலபம்.
இந்த விலை எவ்வளவு?
26 லட்சம் உண்டு, 26 லட்சம்.
26 லட்சம். எவ்வளவு காலமா இதை நீங்கள் யூஸ் பண்றீங்க?
20 10.
2023ஆம் ஆண்டு எடுத்துட்டீங்க. இப்போ வாரண்டி எல்லாம் இருக்கு. இதுக்கு அதாவது புலையல் வந்தா?
புள்ளையர் வந்தா கம்பெனி அவை வந்து பார்த்துடும்.
நெல்லு குத்துறது ஓகே. அங்கால?
அங்கால வன் சொட்டு இருக்கு. ரெண்டு வன் சொட்டு.
இது தூள் அரைக்கிறது ரெண்டும்.
தூள் அரைக்கிறது.
இது ஈரரிசி.
இல்லை, அது மிளகா வெட்டுறது.
மிளகா வெட்டுறது. அடுத்தது இந்த சின்ன?
அது உடைக்கிறது, உளுந்து உடைக்கிற பாதியா.
இதுதானே முதல் அரிசி தீட்டுறதுக்கு பயன்படுத்துறேன்.
ஓம், ஓம், இது.
இப்ப இதை பயன்படுத்துற இல்லையே?
புழுங்க நார்மலா பயன்படுத்துறோம் நாங்கள். பின்ன அதுக்கு புழுங்க போட்டா கலந்து வரும் போட்டு.
இதுக்கப்புறம் நெல்லு மட்டும் தான் குத்துறது?
ஓ, இல்ல, புழுங்கலும் குத்தலாம். புழுங்க குத்துனா எனக்கு ஈஸியாக குத்தலாம். அதுக்கு என்ன கொஞ்சம் தட்டுகளுக்கு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நெல் நிற்கும் தானே அதுக்கு.
சரி.
அரிக்கைக்கு அப்ப அந்த நெல் அதுக்கு போகும்.
இது வந்து நெல்லு குத்துறது, நெல் உடைக்கிறது.
இது உடைக்கிறோம், நெல் உடைக்கிறோம்.
நெல் உடைக்கிறது. அப்ப இது இப்ப பயன்படுத்துறது இல்லையோ?
அதான் புழுங்கலுக்கு மட்டும் பயன்படுத்துறோம்.
ரைட். வேற என்ன இருக்கு? மா அரைக்கிறது? மா அரைக்கிறது, தூள் அரைக்கிறது, அனைத்து விதமான இதுவும் இருக்குது.
இது கோப்பி.
இது கோப்பி அரைக்கிறது. ரைட், ரைட்.
இது ஈரமா அரைக்கிறது.
இது ஈர அரிசி.
இது கொப்பரை வெட்டுறது.
கொப்பரை வெட்டுறது. இது வந்து எண்ணெய் ஊத்துறது.
ஓ, ரெண்டும் ஒண்ணு ஊத்துறது.
ரெண்டும் எண்ணெய் ஊத்துறதா? ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்?
ரெண்டு வித்தியாசம். இது கொஞ்சம் ஒரு 5 கிலோ, 1 கிலோ எல்லாம் ஊத்தலாம் இதுல.
ஆஹா.
அதுல ஒரு கூட கூடியது தான் ஊத்தலாம். 10 கிலோ அப்படின்னா ஈஸியா ஊத்தலாம்.
அப்ப பச்சை தேங்காய், பச்சை தீபத்துல கொண்டு வந்தாலும்
ஆக பச்சை வறுக்க இருந்தா கொஞ்சம் கணக்கா
ஓரளவு காஞ்சது இதுல வறுத்து போட்டு ஊத்திக்கொள்ளலாம். எல்லா வசதியும் இருக்கு இங்க. நல்ல விஷயம். வேற இதுல என்ன வசதி இருக்கு? இவ்வளவுதான். நெல்லை குத்தி தீட்டி தரும். சுலபமான வேலை.
ஓ. கல்லு மண்ணை நீக்கி தரும்.
கல்லு மண்ணை நீக்கி துப்புரவ.
அந்த புல்லு கொட்டை, அது
புல்லு கொட்டையில எல்லாம் நீக்கும். சரி, நல்ல விஷயம். வாழ்த்துக்கள், நன்றி.